உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
இப்படி இருந்து பார்த்தா நல்லா இருக்கும்.
போடு போடு.
எங்க இருக்கிறான்? எங்க எந்த சைடு?
இந்த இருக்கும் சார்.
கொஞ்சம் பேக்ல வந்துருங்க.
ஆ, மேப்.
இதுல எத்தனை பைல்? இப்போ இந்த பைல்லாம் போட்டாச்சா?
புருஷோத்தண்ணா, கொஞ்சம் பேக்கில் எப்படி வந்துண்ணா?
இந்த ரெண்டு தான் சார்.
ஓகே. இப்போ இந்த பை பில்லர் எத்தனை எடுத்து? இப்போ இன்னும் அவைலபிள் சைட் அவைலபிள், பட் பண்ண வேண்டியது எவ்வளோ?
Three number
three numbers. எப்போ பண்ண முடியும்?
இன் ப்ராக்ரஸ் இந்த ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி டேஸில் முடிச்சிருக்கோம்.
இல்லை, பில்லர்
பில்லர்
இப்போ எவ்வளோ?
ஜூன் டுவெண்ட்டிக்குள்ளே பில்லர் இந்த சைடு எல்லாமே முடிச்சிடும்.
இப்போ இந்த சரி, இப்போ பில்லர் போட்ட இடத்துல டெக் எத்தனை போட ஆரம்பிச்சிருக்கீங்க?
இதுதான் சார் ரெண்டு ப்ராக்ரஸ்.
ரெண்டெல்லாம் ப்ராக்ரஸ் இல்லைப்பா. இப்போதான் நீங்க இப்போ இது ஏன்
கொஞ்சம் பேக்கில் வந்து ஒரு சேர்த்து கொஞ்சம்
அடுத்து
இதுதான் உங்க பிரச்சனை? ஏன் இவ்வளோ ஸ்லோவாக பண்றீங்க? என்ன காரணம்?
இதுக்கு மேலே ஸ்லோ ஆகாதுங்க சார். அப்படியே அப்படியே ரெப்டேஷன் தான் சார் மெட்டீரியல் மாற்றிக்கிட்டே இருக்கு.
நீங்க அடுத்து சைமல்டேனியஸா அந்த பக்கம் பண்ண ஆரம்பிங்க.
மெட்டீரியல் மெட்டீரியல் இருக்குது சார். இப்போ அடுத்ததுக்கு
இங்க விடுங்க, இந்த பக்கம் பில்லர் போட்டாச்சுல, அப்ப இங்கெல்லாம் டெக் ஆரம்பிக்க வேண்டியதானே?
ஆமாங்க சார். இங்கே பேர் கேப் இப்போ ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு பேர் கேப் போடுவோம் சார்.
ஆ
அடுத்த கேப்பு நெக்ஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸில் முடிஞ்சிடும் சார்.
சரி, இப்போ ரயில்வே போர்ஷனு அது யார் பண்றா?
இது போட்டால் இது
ஆ ஆரம்பிச்சிட்டாங்களா? அவங்க எத்தனை ஸ்பேன் பண்ணணும்?
உங்களுக்கு இதில் வந்து இதில் வந்து பியரில் இருக்காங்க சார்.
ம் அவங்க உடனே பண்ணிடுவாங்க, நீங்க தான் பண்ணணும்.
இதுவும் பியர் ஸ்டேஜில் இருக்காங்க
இப்போ இப்போ இதுக்கு என்ன ப்ராக் இப்போ
சார். இது ப்ராக்ரஸில் இருக்குது சார். இப்போ நான் அந்தந்த சீக்வன்ஸில் வந்துட்டு இருக்கோம் சார். இப்போ இங்கேருந்து பைல் கேப் முடிச்சுட்டு பியர் வால் முடிச்சுட்டு
இப்போ டோட்டலாக சிக்ஸ்டி. இப்போ இப்போ பைல் இன்னும் இன்னும் எட்டு பைல் எப்போ இப்போ இந்த ரெண்டு இது ஓகே, இது விட்டுருங்க.
சார். இது மட்டும்தான் சார், வேறு எதுவும் பேலன்ஸ் இல்லைங்க சார்.
ஓகே, இப்போ இதில் வந்து இப்போ பைல் கேப்பில் வந்து பைல் கேப்பில் வந்து இப்போ பன்னெண்டு, மீதம் அஞ்சு இதில் உள்ளதா?
இதில் ரெண்டு சார், இங்கே ஒரு மூணு சார்.
இது பண்ணுங்க. இது எப்போ முடிப்பீங்க?
இது பண்ணிட்டு இருக்கோம் சார். இது இன்னொரு ஃபிஃப்டீன் டேஸில் முடிஞ்சிடும்.
இப்போ இந்த ரெண்டை தவிர மீதம் அஞ்சை எப்போ முடிப்பீங்க?
இது ஒன்று ஃபிஃப்டீன் டேஸில் முடிஞ்சிடும் சார். பட் இது ஒன்று மட்டும் வந்து ஹெச்டி லைன் ஷிஃப்டிங் இருக்குது சார்.
அது கொடுங்க, அதுல என்ன கொடுத்தாச்சா இல்லையா?
அது மட்டும் ஷிஃப்ட் பண்ண ஒன்று தான் சார். அது ஒன்று மட்டும் பண்ண
ஓ, வாங்கிட்டு இப்போ நீங்க எக்ஸிக்யூட் பண்ண போறீங்க. சரி, அதெல்லாம் சீக்கிரம் எக்ஸிக்யூட் பண்ணிடுங்க.
அது பண்ணிடலாங்க சார்.
ஓகே, பியர் கேப்பு அஞ்சு. ஆ, இந்த அஞ்சு தானே சொல்றீங்க?
இது முடிஞ்சிருச்சுங்க சார் அஞ்சு.
ம்,
இந்த சைடு அப்படியே முடிச்சு டியூரிங் பீரியட் முடிஞ்ச உடனே
ரீடைனிங் வால் இங்க அந்த அது வந்து அப்ரோச் அப்ரோச் தானே? ஆரிவால் ஆரிவாலும் அங்கே தானே?
இந்த ரெண்டும் அந்த அந்த ரெண்டு தான் ஆரிவால் வந்து ஆமாம்.
ஆரிவால் போட் ஓகே ஓகே, அது ரெண்டு இந்த பக்கமும் இந்த பக்கமும். சரி, இப்போ ரயில்வே போர்ஷன் அவங்க என்ன டைம்லைன் சொல்லியிருக்காங்க?
நீங்க சொல்லுங்க ஐயா, கொஞ்சம் கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் சொல்லுங்க ஐயா.
மண்டே. இல்ல இல்ல, அது கொடுக்க சொல்லலாமா?
எங்களுக்கு எங்களுக்கு கொடுக்க சொல்லுங்க. நாங்க நாங்க நீங்க நீங்க ரெடி பண்ணா நாங்க தான் இஷ்யூ பண்ணுவோம் எங்களுக்கும்.
நீங்க இப்போ ரெண்டு பைலர் ரெண்டு பில்லர் ரெண்டு பில்லர் அங்க வருது.
ஆமா சார், எங்களுக்கு காசு இஷ்யூ பண்ணாதான் சார் நாங்க எங்கேயாவது போய் கூட காலி பண்ணி.
அப்ரோச் சரி,
இல்ல இல்ல, அதை சொல்லிடுறேன் நான்.
ரெண்டு பில்லர் எந்தெந்த பாயிண்ட்ல வருது?
அப்புறம் இடிக்க வருவாங்க, அதுக்காக நான் அதான் ஐயா சொல்றாரு, போட்டு கொடு போடுவோன்றாரு.
இருங்க இருங்க இருங்க.
ஃபோன் பண்ணி சொல்கிறேன், நீங்கள் சொல்லவே இல்லை.
ஏது இதுவா?
இது இல்லை, அந்த மேட்ரு பழைய மேட்ரா?
கலர் போட்டு விட்டுறேன் குரூப்லேயே.
ஆ, அப்புறம் போட்டீங்க. அதான் சொல்கிறேன்
அது
நைட்டே போட்டு.
நீங்கள்.
அவங்க லேண்ட் அவங்களுக்கு ஆப்போசிட். பட் நம்ம பேசுவோம், மக்களுக்காக தான் எல்லாம் இருக்கும், அது கண்டிப்பா பேசுவோம். பட் நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு தரணும்.
எங்கே எங்கே வந்தா சொல்லு.
ஏங்க,
நீங்க என்ன சொன்னா நாங்க ஓகே பண்றோம் ஐயா.
பழவேற்காடு. அங்கே இருந்தா
எங்களுக்கு கொடுக்குற
இல்ல இல்ல, உங்களுக்கு
வேற இடம்
நாளைக்கே கூட நாங்க காலி
கண்டிப்பா கண்டிப்பா இல்ல, நாங்க காம்பன்சேஷன் கொடுக்குறோம். நீங்க மண்டே போய் பேசிட்டு ஒரு சொல்யூஷன் பண்றோம்.
காலி பண்ணி போகிறது கூட வழி இல்லை.
பட் இந்த மீன் டைம் இந்த வேன் இருக்கிற இடத்துல பைல் போடுறதுலாம் நீங்க அலோவ் பண்ணணும். அதெல்லாம் நீங்க தடுக்கணும். இதெல்லாம் இந்த ஷெட்டெல்லாம் முதல்ல காலி பண்ணுங்க. இது என்ன இருக்குது இல்ல, அதெல்லாம் நீங்க முதல்ல காலி பண்ணுங்க. வீடு ஏன்பா மாட்டு இங்க பாருங்க, நான் மாட்டுக்கு சொல்ல சார், நீங்க ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நீங்க பிளான் பண்ணணும். இருக்கிறதுக்கு நாங்க அலோவ் பண்ண சொல்றோம். பட் அதுக்காக மாட்டு இருக்கிறதுக்கு ஆடுக்கும் கோழிக்குலாம் நான் பண்ண முடியாது.
ஆமாம் சார், நமக்கு சாதகமாக பண்ணுவோம்.
நீங்க அதை முதல்ல காலி பண்ணுங்க.
ஜனங்களுக்கு சாதகமாக எதனா பண்ணுங்க சார்.
அது நான் சி நம்ம பண்ணி தரது உங்களுக்கு தான் பண்ண போறாங்க.
ஓகே, கண்டிப்பாக சார்,
பட் இந்த மீன் டைம் அதுக்காக இப்படி எக்ஸ்டெண்டே பண்ணி போறோம். எத்தனை உயிர் போறாங்க நடு கிராஸ் ஆகிற இடத்துல நீங்க, அதுதான் நான் சொல்றேன்.
கண்டிப்பாக சார். இல்லை சார், நாங்களும் தான் சார் அதில் போகிறோம், நாங்களும் தான் போகிறோம்.
ஸோ அதனால இதை நீங்க தயவு செஞ்சு தடுக்காதீங்க. இதை மட்டும் நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்கம்மா. நீங்க கான்ட்ராக்ட் நீங்க ஃபைல் பில்லர் ஸ்டார்ட் பண்றதை பண்ணுங்க, நான் மற்றதை பேசுறேன்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.